செயல்பட்டழிந்தது செந்தூர் வயல் பொழில் தேம்கடம்பின் மால்பட்டழிந்தது பூங்கொடே ஆர்மணம். செயல்பட்டழிந்தது செந்தூர் வயல் பொழில் தேம்கடங்கின் மால்பட்டழிந்தது பூங்கொடையார் மனம். மாமயிலோன் வேல்பட்டழிந்தது வேலையும் சூரனும் வெற்போம் அவன் கால்பட்டு அழிந்தது எங்கு என் தலைமே அயன் கையெழுத்தே. நிசப்தமான அன்புள்ளம் கொண்டவரும் பாரிவள்ளலை மிஞ்சிடும் பண்புள்ளம் கொண்டவரும் சூட்சமங்கள் அதிகம் நிறைந்த அசாத்தியமான வல்லமை பெற்றவரும் ஆறாய் பெருகி நூறாய் வளரும் ஆறுமுகக் கடவுள் அப்பன் பழனியப்பனின் அசாத்தியமான வல்லமை பெற்ற விருச்சிகராசியில் உதித்த வள்ளல் பெருமக்களே, உங்களுக்கு கோடான கோடி வணக்கங்கள். பிரியமான சகோதர சகோதரர்களே, கடந்த 18 மாத காலங்களில் உங்கள் ராசிக்கு 5 என்ற கோணத்தில் உட்கார்ந்த ராகு பகவான் இன்னும் 100 மணி நேரத்தை 4 நாட்களை 26ஆம் தேதி வரும் சனிக்கிழமை உங்கள் ராசிக்கு சதுர்த்த கேந்திரம் என்று சொல்லக்கூடிய 4ஆம் இடத்தில் வருவது அதீத தனயோகம், பணப்பாக்கிய யோகம், பால் பார்க்கிய யோகம், மிகப்பெரிய திரளான வாகன யோகம் ஆகும். இப்படி ஒரு நிகழ்வு வருவது இனிமேல் 46 வருடம் ஒரு முறை தான் இப்படி ஒரு அசாத்தியமான நிகழ்வு வரும். இது ஒரு மிகவும் சூட்சம் வலிமை பெற்ற வல்லமை பெற்ற மிகப்பெரிய ராசி இந்த விருச்சிக ராசி. ஏனெனில் இந்த ராசியில் தான் தனக்காரன் என்று சொல்லக்கூடிய பெரும் பணக்காரன் குருபமா ரெண்டிலேயே ஆட்சி பெறுவது அசாத்தியமான பண வளர்ச்சி. இவர் 2க்கும் 5க்குரியவராக ஆகின்றார். அதனால் இவர்கள் பெரும்பாலும் விருச்சிக ராசியில் பிறந்தவர்கள் பணவரவுக்கு தங்குதடை இல்லாமல், பணத்தட்டுப்பாடு இல்லாமல் கேட்கின்றடெல்லாம் பணம் இவர்களை தண்ணீர் போல் சூழ்ந்து கொள்ளும். பணத்தட்டுப்பாடு இவர் வாழ்க்கையில் ஒரு பொழுதும் இருக்கலாகாது. ஏனெனில் இவர்கள் குரு பகவானின் தனாதிபதியாகவும் யோகாதிபதியாகவும் குரு பகவான் பெரும் பணக்காரன் வருவதால் இவர் இந்த வகையில் மிகவும் ராஜயோகத்தை பெற்றவர்கள் என்று முதல் தரமான ராஜயோக பட்டியல் விருச்சிக ராசிக்காரர்கள் வருகின்றார்கள். இது நிதர்சனமான உண்மை. இன்னும் 100 மணி நேரத்தில் வரும் இந்த ராகு பகவான், கரும்பாம்பி என்று சொல்லக்கூடிய ராகு பகவான் அவருடைய சுக்கிர பகவானின் நட்சத்திர அதிதேவதையான சதுர்த்தசி திதி வருவதால் விசேஷ தனயோகம், பணயோகம், பணப்பாரோயம், பால் பாக்கியம். இப்படி ஒரு நிகழ்வு வருவதால் இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் மிகப்பெரிய பொருளாதாரத்தில் மிகப்பெரிய ஏற்றத்தையும் மிகப்பெரிய மாற்றத்தையும் பெற்று 4 நாட்களிலிருந்து நான்கா பிரபும் பணக்காரையும் பெற்று திண்டாட்டங்கள் விலகி மெகா கொண்டாட்ட பட்டியலில் இவர்கள் வரப்போகிறாங்க. ஏனெனில் சதுர்த்த கேந்திரமான 4 ராகுவுக்கு மிகவும் உத்தமம். இந்த 4 உள்ள ராகு வரும்பொழுது பேசும் அந்த கேந்திரத்தில் ராகு நிற்க பிரபலனா ராஜாக்கள் சேவையுள்ளோ வீசுகின்ற தனம் படைத்து சீமானாகி விதிரணையா வாழ்ந்திடுவார் என்னது கேளு. தேச பெருப்பட்டாடை அணிகள் சேர்ப்பன் தெவிட்டாத வாழ்க்கையுள்ளோன் திரண்ட கீர்த்தி மாசில்லா மன்னவனாய் பல நாள் மட்டும் என வாழ்ந்திருப்பா என உரைத்தோர் முனிவோர் தானே என்று புலிப்பாணி சித்தர் கூறிய போல இந்த பேசும் அந்த கேந்திரம் என்று சொல்லக்கூடிய 4 7 10 அரபியனும் கரும்பாம்பி என்று சொல்லக்கூடிய ராகு பகவான் உட்கார்ந்து அதை நிசப்தமான குரு பகவான் பார்க்கும்போது கேலயோகம் மிகவும் சிறப்பான வேகசிக்கும். இந்த 18 வருடத்த பிறகு வரும் இந்த கும்பராகு குதூகலராகு என்று சொல்கிறார்கள். குதூகலம் என்றால் கொண்டாட்டம், சந்தோஷம், மகிழ்ச்சி, அளவுக்கு அதிகமான இன்பங்கள் என்று சொல்லலாம். காலபுருஷனுக்கு 11ஆம் வீடு கும்பம் என்பதால் இந்த அரபு கிரகம் ராகு பகவான் அந்த சதுர்த்தி கும்பத்தில் வரும்பொழுது இந்த கேந்திர நாளில் உள்ள விருச்சிகத்துக்கு மிக பெரும் கொண்டாட்டம், பணத்தின் ஆட்டங்கள் விலகி கொண்டாட்டங்கள் பெருகி இவர்கள் உலகத்தை சுற்றி வரும் உலாவரும் நாயகராக மிக பெரும் மேதையாக பணமேதையாக வரப்போகிறாங்க. சிலர் பழைய வாகனத்தை காரை விற்று மிகப்பெரிய தேர் போன்ற வெயிலையுயர்ந்த காரை வாங்கி ஓட்டக்கூடிய ராஜயோகமும், திடீரென்று உயிர் சொத்து லாட்டரி யோகம் புதிய யோகம் கிடைத்து திடீரென்ற அசாத்தியமான முறையில் அப்பார்ட்மெண்ட்ஸ் வாங்கக்கூடிய யோகமும், கணவனுக்குள் சந்தோஷம் அனுனியம் பிறக்கும் யோகமும் ஆண் குழந்தை மகவும் சிலருக்கு கிடைக்கப் போகின்றது. அந்த வகையில் இவர்கள் பூர்வ புண்ணியம் பெற்றவங்க. தொழில் ஸ்தானம் என்று சொல்லும்போது ராகு 10ஆம் இடத்தை பார்க்கும்பொழுது சில அரசாங்கத்தின் ஆதரவு பெற்று மிகப்பெரிய நிறுவனமாக சிலர் வெளிநாட்டில் கூட செட்டில் ஆகுவதற்கு ராகு பகவான் மிக பெரும் உறுதுணையாக இருக்கின்றார் இந்த காலகட்டங்களில். அந்த வகையில் இவர்கள் பூர்வ புண்ணியம் பெற்றவர்கள். ராகு கேந்திரத்தில் வரும்போதெல்லாம் இவர்களுக்கு வெளிநாட்டு கரன்சிகளால் யோகமும், கிரிப்டோ கரன்சி, பிட்காயின், பங்கு வர்த்தகம் போன்ற இன்சூரன்ஸ் பணம் போன்றவை எதிர்பாராத அனாமத்து பணங்கள்லாம் இவர்கள் நோக்கி வரப்போகின்றது. இந்த காலகட்டங்களில் இவர்கள் ஜொலிக்கப் போகிறார்கள், மின்னலாய் ஜொலிக்கப் போகிறார்கள், மிகவும் பணமழையில் நனையப் போகின்றார்கள் இந்த விருச்சிக ராசிக்காரர்கள். பிரியமான சகோதர சகோதரர்களே, இந்த அலையொலியை நீங்கள் பார்க்கும் உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் நீங்கள் அவசியம் எதை பற்றியும் கவலைப்படாமல், எதை பற்றி சிந்திக்காமல், என் அப்பன் ஆறுமுக கடவுளின் அனுக்கிரகத்தினால் நீங்கள் வாய்ப்பிருந்தால் திருச்செந்தூர் செந்தில் ஆண்டவரை சென்று அடிக்கடி இந்த விருச்சிக ராசிக்காரர்களை சந்தித்து வரலாம். ஏனெனில் இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு மிகவும் யோகமான அதீத கடவுளாக அறுபடை முருகக் கடவுளில் செந்தில் ஆண்டவர் இருக்கின்றார். இவரை ஒரு புதன் இரவு தங்கி வியாழக்கிழமை காலை அதிகாலையில் திருச்செந்தூர் அந்த கடலை குளித்து முருகப்பெருமானை துதித்து மனதார நினைத்து வழிபட்டு வாருங்க. உங்கள் அருமுகடலின் அப்பன் அனுக்கிரகத்தினால், தென்முகடலின் அனுக்கிரகத்தினால் உங்கள் பெரும் பணம் கடத்து பெரும் திரளான சொத்து சேர்த்திடும் மிக பெரும் ராஜயோகத்தை குரு பகவான் உங்கள் குரு பகவானும் முருகப்பெருமான் தர ஆயத்தமாகி இருக்கின்றார்கள். பிரியமான சகோதர சகோதரர்களே, நீங்கள் கவலை வேண்டாம், எல்லளவும் சந்தேகம் வேண்டாம். நான்காம் இடம் என்று தானே என்று நாசமாய் விடும் என்று நீங்கள் எதை பற்றி சொன்ன ராகு இருக்குமிடம் சனியின் வீடு. சனி ஏற்கனவே நீர் வீடு என்று சொல்லக்கூடிய மீனமனையில் உட்கார்ந்து கொண்டு வெளிநாட்டு வரவுகளை பணங்களை தர இந்த விருச்சிகத்துக்கு ஆயத்தமாகிவிட்டார். அந்த வகையில் இவர்கள் ஏற்கனவே விருச்சிகத்துக்கு அர்த்தாஷ்டம சனி என்ன சொல்ல ஐந்துள்ள சனியும் விலகி மிக பெரும் கொண்டாட்டமாக உங்கள் வாழ்க்கையில் நான்குள்ள சனி விலகி ஐந்து செல்வது அர்த்தாஷ்டமங்கள் விலகி வாழ்க்கையில் ஆனந்தமும் அதிசயமும் அற்புதம் நடக்கக்கூடிய காலங்கள் என 4 நாட்களிலிருந்து பெறப்போகின்றன. இதனால் நீங்கள் உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் எதை பற்றி கவலைப்படாமல் திருநாகேஸ்வரம் என்று சொல்லக்கூடிய ராகுபகவானுடைய பிரீத்தி ஸ்தலம் என்று அழைக்கப்படும் கும்பகோணம் அருகிலுள்ள திருநாகேஸ்வரம் ஒரு ஞாயிறு மாலை 4:30 6 மணிக்குள் ராகு கால வேளையில் ராகு பகவான் தன் இன்னும் இரு மனைவி சந்தோஷமாக கண்கொள்ளா காட்சி தரும் அந்த பாலாபிஷேக நிகழ்ச்சி கலந்து கொள்ளுங்க. அப்பன் ராகு பகவானை மனதால் துதித்து வாருங்க. முடிந்தால் செவ்வரளி மலர்களை அர்ச்சித்து அவரை வழிபட்டு இந்த சுலோகத்தை சொல்லி வாருங்க.
வாறு சேரெருமாள் முன்னம் வானவர்க்கமுதம் ஈயும் போது நீ நடுவிருக்க புகழ் சிதம் மற்றும் பின்ன நாகத்தின் உடலோடுண்டன் நட்சிரம் வாய்க்க பெற்ற ராகுவே போற்றி போற்றி ரட்சுப்பாய் ரட்சுப்பாயே
என்று நீங்கள் மனதார துதித்து ஆறுமுக கடவுளின் அனுக்கிரகத்தினாலும் ராகுபகவானை வழிபடுவது உங்கள் வாழ்க்கையில் செவ்வனே மிகவும் அசாத்தியமான முறையில் திண்டாட்டங்கள் விலகில் கொண்டாட்டங்கள் மிகப்பெரிய தனவந்தர் பட்டியலில் இந்த 100 மணி நேரத்தில் விருச்சிக ராசிக்காரர் வரப்போவது உண்மை உண்மை உண்மை.